Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தைப்பொங்கல். இன்றைக்கி தைப்பொங்கல் வைக்கணும் அப்படின்றதுனால காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் நான் எந்திரிச்சிட்டேன். பனி செம்ம பனி, பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு வந்து பனி பேஞ்சிட்டு இருந்தது. வேறு என்ன பண்ணுறது, நம்மளோட டியூட்டியை நம்ம கரெக்டாக பண்ணணும். ஏன்னா காலையில் எந்திரிச்சு நம்ம பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை அம்மாச்சி எல்லாருமே எந்திரிச்சது பார்த்தா செம பனின்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டன் போய் படுத்துட்டாங்க. நான் வந்து சரி நம்ம வெளியில் வந்து கோலம் போடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணாதான் அதுவே ஒரு ஒன் ஹவர் கிட்டால ஆயிரும், நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோலத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் என்ன எப்போவுமே பொங்கலுக்கு போடுறது அந்த பொங்க பானை தான் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க பானை ஒன்று வரைஞ்சி அது வந்து கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்சதில் நான் போட்டிருக்கேன். இது வந்து நான் நானாக என்னோடய மைண்டுக்கு தோணுன மாதிரி போட்டிருக்கேங்க. நான் வந்து எதுவும் இந்த மாதிரி நோட் பண்ணிலாம் போடலை. கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒரு பக்கம் கோலம் போட்டுட்டு இருந்தேன். எங்களோட அத்தை அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து அவங்களும் முத்தம் எல்லாமே வெளியில் கூட்டிட்டாங்க. அவங்க விறகு வந்து தரிச்சிட்ருக்காங்க. பின்னாடி பாருங்கள் பனி எவ்வளோ பனி பேஞ்சிட்ருக்குன்னு. அம்மாச்சி வந்து பனி என்ன இப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து குளிக்கிறதுக்கு வந்து சுடுதண்ணியுமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நான் காலையிலேயே குளிச்சுட்டு கோலம் போட்டு முடித்தோடனே
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்க கொடுத்த ஜாக்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். போயிட்டு வந்தோடனேயே பொங்க வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஜாக்கெட் வந்து வாங்கிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே அத்தையும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து மாயிலை தோரணம் வாசலில் கட்டுவோம் பார்த்தீங்களா, அது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அத்தை ஒரு பக்கம் அதில் சந்தன குங்குமம் எல்லாமே வச்சுட்டு இருந்தாங்க. ஃபைனலாக எல்லாமே கோர்த்தாச்சு. மொத்தம் பதினோரு இலை வந்து கோர்த்தாங்க. கோர்த்துட்டு அதை வந்து நம்ம தலைவாசலில் வந்து கட்டணும். நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த தை திருநாள் அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து மாவிலை தோரணம் கட்டுவோம். அது வந்து பார்க்கவே ஒரு நல்ல ஒரு லுக்காக பாசிட்டிவ் வைபாக இருக்கும். எனக்கு வந்து இந்த மாயிலை தோரணம் கட்டுறது, அப்புறம் வந்து தென்னை ஓலையில் கட்டுவாங்க, அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் இப்போல்லாம் யாருமே கட்டுறது இல்லைங்க. இப்போ மாயிலை தோரணமே யாருமே அவ்வளோவா கட்டுறது இல்லை. கா கிராமத்து சைடில் தான் அந்த நம்ம வந்து கட்டிகிட்ருக்கோம். இங்கே சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குல்ல, அதை வாங்கி தொங்க விட்டுறாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து நம்ம பொங்கல் வைக்கிற இடத்துல தண்ணி தெளித்து அத்தை வந்து கோலம் போட சொன்னாங்க. நான் தண்ணி தெளித்து கோலம் போட்டாச்சு. ஹஸ்பண்டும் என்னோடய அம்மாச்சியும் பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து அடுப்புக்கு ஒரு பக்கம் கல் பொறுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் செடியில் செடி வந்து தூக்கி வச்சுருந்தோம். அந்த செடியை ஃபுல்லாக கீழே எடுத்து வச்சுட்டு கல் வந்து எப்படியோ அரேஞ்ச் பண்ணி அடுப்புமே வந்து கூட்டியாச்சு. ஃபைனலாக பொங்க வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சொல்லப்போனால் எனக்கு பொங்கல் வைக்கவே தெரியாதுங்க. இது வரைக்கும் நான் பொங்கல் வச்சதே இல்லை. நான் இப்போ போனது பார்த்திங்கன்னா போய் இந்த அடுப்பு மட்டும் பற்ற வச்சது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த எந்த ஒரு ப்ராசஸுமே பண்ணலை. லாஸ்ட்டாக வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை இதை மட்டும்தான் வந்து நான் வறுத்து வந்து கொடுத்தேனே. மற்றபடி நான் பொங்கல் வைக்கிற ப்ராசஸ் எதுவுமே இல்லை. அப்பப்போ போய் வீடியோக்காக நின்றுட்டு வந்தேனே தவிர மற்றபடி பொங்கல் எதுவுமே நான் வந்து வைக்கலை. அம்மாவும் அத்தையும் தான் வச்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அந்த அரிசி களைஞ்சி தண்ணி ஊற்றுற தண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஊற்றுவோம் பார்த்தீங்களா பொங்கலுக்கு, அந்த தண்ணி ஊற்றுறதுக்காக அத்தை வர சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஊற்றுனேன். அவ்வளோதான். எனக்கு இன்னுமே ப்ராப்பராக பொங்க வைக்க தெரியாது. அடுத்த வருஷம் நம்ம பொங்க வைக்கும்போது நானாக பொங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட்டை வந்து சபதம் எடுத்திருக்கேன். அடுத்த வருஷம் நம்மளாக வைக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மண்பானை ஒரு சில்வர் பானை தான் வா வாங்கியிருந்தோம்.
போடு சந்தியா.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சில்வர் பானை தான் ஃபஸ்ட்டு பொங்குச்சு. அம்மாஜி சொல்ல தான் செஞ்சாங்க, மண்பானை வந்து லேட்டாக தான் பொங்குவோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மண்பானை வந்து லேட்டாக தான் பொங்குச்சு. அப்படி இல்லை, அதுக்கு அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த இது வந்து பொங்க ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ அழகாக கொதிச்சு பொங்குது பாருங்கள். எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷம். நம்ம வீடு கட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வைக்கிற தலை பொங்கல் இதுதான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கரெக்டாக ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா போன வருஷம் அலை வந்து பிறந்திருந்தனால முப்பது செல்லாதனால நம்ம வந்து பொங்கல் வந்து வைக்கல. இந்த வருஷம் வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஒரு பக்கம் பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் நான் உள்ளே வந்து பூசணிக்காய் கூட்டு, அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து பசிக்குன்னு சொல்லவும் எல்லாருக்கும் தோசை ஊற்றிட்டு இருந்தேன். ஃபைனலாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வேலை பார்த்திங்கன்னா இந்த முந்திரி திராட்சை இதை வந்து தாளித்து கொடுக்க வேண்டிய வேலை தான் என்னோடய வேலை. அதை தான் நான் வந்து சைடில் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஊற்ற ஊற்ற அம்மா கிண்ணாங்க. ஒரு பொங்கல் வந்து நெய் ஊற்றாத பொங்கல், ஒரு பொங்கலில் மட்டும் நெய் ஊற்றணும். அதுக்கப்புறம் பொங்கல் இறக்குன அப்புறம் கீழே பார்த்திங்க அப்படின்னா அந்த தணல்லே வந்து கிழங்கு பனங்கிழங்கு சுடுவாங்க, அது வந்து ஒரு பக்கம் சுட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் அம்மா நான் வீடியோக்காக நான் கொஞ்சம் வந்து வாங்கி கிண்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கி கிண்டிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து பேசி பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு சிரிப்பு வந்துகிட்டே இருந்தது. ஆனால் வந்து பொங்கல் செம்ம ஸ்மெல்லுங்க, நல்ல மணமாக நல்லா டேஸ்ட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து பொங்க பானையை வந்து நல்லா அந்த கறி எல்லாத்தையுமே எப்படி துடைக்கிறாங்கன்னா, நம்ம தேங்காய் உரிப்போம் பார்த்தீங்களா, தேங்காய் நாரை வச்சு அம்மா தண்ணியில் நனைச்சி துடைச்சாங்க. நல்லா வந்து கறி வந்து போயிருச்சு. அதில் வந்து துருநூறு பட்டை போட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டாங்க. நான் வந்து மஞ்சள் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். ஹர்ஸு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு அவர் ஜாலியாக சுற்றிட்டு தெரிஞ்சார். காலையிலேயே ஹர்ஸு காலையில் எல்லாருமே குளித்து எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். பொங்கலுமே நல்லபடியாக வந்து இறக்கி முடிச்சாச்சுங்க. எனக்கு வந்து இந்த மண்பானையில் வச்ச பொங்கல் வந்து எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பானை நிற்கவே இல்லைங்க மண்ணில். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பொங்கல் பானை வந்து நிற்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் கதம்பம் எல்லாமே சுற்றி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து வீட்டிலையே வாழை மரம் நிற்கிதுல, எதுக்கு வாழை இலை தனியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன வாழைக்கன்று தான், அதுலேருந்து வந்து சின்ன ஒரு வாழை இலை வந்து அறுத்தாச்சு. எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வாழை இலை எடுத்து நம்ம பொங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் பொங்கல் எல்லாமே வச்சுட்டு எது கிழக்கு எது வடக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் எல்லாம் கேட்டுக்கிட்டு கரெக்டாக நான் வந்து பொங்க பானை எல்லாமே தூக்கி வந்து வச்சாச்சு. எல்லாருமே நல்லா ஹாப்பியாக பொங்கல் செலிப்ரேட் பண்ணிங்களா, உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் வச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து தலை பொங்கல் வச்சுருக்கிறது எனக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம். அது வந்து உங்களோட சேர்ந்து நான் செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஃபைனலாக கரும்பு எல்லாமே வச்சு நம்ம படையல் எல்லாமே போட்டாச்சு. பொங்க வச்சு முடிக்கவே கரெக்டாக பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லைனாக வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் உடைச்சாங்க. நான் பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் கலையை தூக்கிட்டு நடந்துகிட்டே தெரிஞ்சேங்க. கலை வந்து இருக்கவே இல்லை, கீழே மண்ணில் இறங்குற இறங்குறேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்தான். ஏன்னா பக்கத்தில் அடுப்பு வேறு இருக்குது, தீக்கங்கு வேறு எரிஞ்சிட்ருக்கு. இவன் வந்து தவந்து போய் அதை அள்ளிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கலையை தூக்கி வச்சுக்கிட்டே தெரிஞ்சேன். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சதுக்கு அத்தை சொன்னாங்க, பிள்ளையார் வந்து வெறும் பிள்ளையாராக வைக்கக்கூடாது, அதுக்கு வந்து ஒரு பதினோரு ரூபாயாவது காசு வைக்கணும், அந்த காசை வந்து செலவழிக்கக்கூடாது, அந்த காசை கொண்டு போய் பிள்ளையார் கோயிலில் வந்து போற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ அந்த காசு எடுக்கிறதுக்காக தான் நான் வந்து உள்ளே வந்து போயிருக்கேன். ஹர்ஷை பாருங்கள், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நல்லா கூர்ந்து பார்த்துட்ருக்கான். ஹர்ஷுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு போட்டோடனே எல்லாரும் பொங்கல்னு நினச்சி ட்ரெஸ்ஸு போட்டால் ஹர்ஷு ஐ தீபாவளி ஐ தீபாவளி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தம்பி இது தீபாவளி இல்லைப்பா, இது பொங்கல்ப்பா அப்படின்னு. பொங்கலா, பொங்கல் திங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று ஒன்று இப்போ நுணுக்க நுணுக்கமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னது, இது எதுக்கு, இது எதுக்கு பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவனுக்கு வந்து நம்மளால் ரிப்ளை பண்ணவே முடியாத அளவுக்கு இப்போ வந்து கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக கேட்டுட்ருக்கான். ஆனால் சேட்டை மட்டும்தாங்க குறையவே இல்லை. பொங்கலுக்கு வந்து நான் அஞ்சு நாள் லீவ் விட்டுருக்காங்க, ஒரு நாள் தான் கடந்திருக்கு. இன்னும் நாலு நாள் எப்படி வச்சு சமாளிக்க போகிறனோ தெரியலைங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் அம்மா ஒரு தேங்காய், ஹஸ்பண்ட் ஒரு தேங்காய் உடைச்சாங்க. நம்ம வந்து லைன் பை லைனாக வந்து நம்ம வந்து சாமி வந்து கும்பிட போகிறோம். ஹர்ஷு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான். ஆனால் வந்து இப்போதைக்கு ஸ்டேஜில் ஏற்றி விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் ஸ்டெப்பு வந்து சின்ன பையன்தான், ஸ்டெப்பு வந்து அதிகமாக தெரியாது, சொல்லிக் கொடுத்தாலும் ஞாபகம் வச்சுக்க மாட்டான். ஆனால் ஞாபக சக்தி இருக்குது, இருந்தாலும் ஸ்டேஜில் போய் நின்று ஃபஸ்ட் அனுபவம் என்ன பண்ண போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டான்ஸில் சேரலை. இன்றைக்கி எங்கள் ஊரில் ஸ்டேஜ் போட்டிருக்கிறத பார்த்துட்டு ஹர்ஷு ஒரே அழுகை. நான் வந்து டான்ஸ் ஆடுவேன் ஆடுவேன் ஆடுவேன்னு ஒரே அழுகை. நான் இல்லைப்பா சாமி, நம்ம அடுத்த வருஷம் அம்மா உனக்கு சொல்லி சேர்த்து வரேன்னு சொன்னால் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே ஸ்டேஜில் எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க, இவனை கொண்டு போய் இடையில விட முடியாது, இவன் நின்று குதிப்பான், அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க, இவன் காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் போவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹர்ஷை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்பயுமே அவன் அழுதுகிட்டே இருந்தான், ஹர்ஷு டான்ஸ் ஆடுவேன் டான்ஸ் ஆடுவேன்னு. கடைசியில் நாங்கள் என்ன பண்ணி அவனை ஷால் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ப்ளூடூத்தில் வந்து சார்ஜ் போட்டு விட்டு அதை வந்து அதுக்கப்புறம் சார்ஜை கழட்டிட்டு சார்ஜ் ஃபுல்லாகிருச்சு. அதில் வந்து பாட்டை போட்டு விட்டு நான் அவங்க அப்பா ஹர்ஷு கலை வந்து நின்றுட்டே அண்ணா எல்லாருமே சேர்ந்து வீட்டிலே வந்து டான்ஸ் ஆடி நல்லா செலிப்ரேட் பண்ணோம் பொங்கலை.
ஃபைனலாக சாமி எல்லாருமே கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே களை பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி தெரிஞ்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் திருநூறு வைக்கிறதுக்கு மட்டும் அவங்க அம்மாச்சிக்கிட்ட வந்து அழகாக வந்து வந்துட்டார். ஒன் பை ஒன்னாக எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால தான் இது வந்து ஃபுல்லாக நான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஒரு மெமரிஸ், நம்ம வந்து எப்போனாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம தலைமுறை தலைமுறையாக கூட பார்த்துக்கலாம். இது வந்து சோஷியல் மீடியா அப்படின்றதுனால யூடியூப்பில், அதனால தான் நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு நிமிஷம் இருந்துச்சு வீடியோ. அதையுமே நான் சுருக்கி ஒரு பத்து நிமிஷம் இருக்கிற மாதிரி தான் நான் எடிட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் வீட்டு பிள்ளை எனர்ஜி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பக்கத்தில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். பக்கத்தில் வந்து கண்ணாடி போட்டுட்டு நிற்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்னோடய மாமியார். அது பக்கத்தில் நிற்கிறவங்க என் மாமியாரோட மாமியார், எங்கள் அம்மாச்சி. பொங்கல் வைக்கிறதுக்காக அத்தை வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டாங்க. வந்து வந்து வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே அரேஞ்ச் பண்ணது வந்து எங்கள் அத்தை தான். அம்மாவும் அத்தையும் சேர்ந்து பொங்கல் வச்சுட்டாங்க. எனக்கு ஒரு வேலையுமே இல்லைங்க. நான் வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு திரிஞ்சேன். உள்ளே வந்து சமையல் வேலை மட்டும் நான் பார்த்துட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு நான் இடையில வரவே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் வந்து விளையாட்டு போட்டிகள் வந்து நிறையா வச்சுருக்காங்க, டான்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. நான் எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து விளையாட்டு போட்டி வீடியோ வந்து தனி கண்டென்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இதோட ஷேர் பண்ணலை. ஏன்னா வீடியோ இன்னுமே லாங்காக போகும். அதனால நான் வந்து இதை பொங்கல் தைப்பொங்கலை மட்டும்தான் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். வெளியே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா உள்ளே நம்ம கணக்கம்பட்டி ஐயாக்குமே விளக்கேற்றி அவருக்குமே பொங்கல் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்துக்குமே பொங்கல் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. Okay friends, bye.